ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கணம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் ராசியான சிம்ம ராசியின் பதிவாகும். சிம்ம ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம், அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்காரர் அந்த பதிவு நான் பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்கு பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் உங்களுக்கு ராகு புத்தி நடக்குமானால் நீங்கள் லக்கண பாவக ரீதியாக இந்த பதிவுகளை நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கோடி திசா புத்தி நீங்கள் அப்படி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏழு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் திசை. ஓகேங்களா? அவள் ஏழு கோடி பன்னெண்டு கோடி திசையில் உங்களுக்கு ராகு புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்களை அதாவது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது ஏழு ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு புத்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு செவ்வாய் திசையில் ராகு புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் பதினெட்டு பதினெட்டு நாட்கள் வரையும் உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க ராகு புத்தி. ஓகேங்களா? இப்போ லக்னத்தை எண்ணி வர நாலாம் இடமான சிம்ம ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்காங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், உத்தரம் ஒன்றாம் பாதமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ மகம் சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய ராகுபவன் பயணிச்சு என்ன பண்ண அடிக்க அடிக்க போகிற பார்ப்போம். அப்போ இது என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க? நாலு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? நாலு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு கேது சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ நாலு சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு அப்போ ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு உயர்கல்வி படிக்கிறோம், ஒரு உச்சக்கல்வி படிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம காலகட்டங்களில் என்ன தான் தட தட தடுமாற்றம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கிறிஸ்டின் ஒரு ஸ்கூலு, ஒரு முஸ்லீம் ஸ்கூலு, இந்த மாதிரி ஒரு அருகாமையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி இந்த மாதிரி காலேஜ் கல்லூரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுனாக்கா, இல்லைன்னா அது அரு அது அருகாமையிலேயே இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குங்க இருக்கணும். அப்போ அந்த இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பு அம்சம் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வாசல் வண்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி சமூகத்தை ஒட்டி ஒற்றி நம்மளுக்கு அமைஞ்சதுன்னா இந்த புத்தி நம்மளுக்கு நல்லா வேலை செய்யுங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னி சூனி செய்வனை இதான் நம்ம காலகட்டங்களில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா பே முதல்ல குத்துற எதிரி இதெல்லாம் முளைப்பாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிய எதிரிகளும் இருப்பாங்க. நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு காட்டி காட்டி கொடுக்குமானா காட்டி கொடுக்கும். ஆனால் நாமளும் பதில் பதிலடி அடிக்கிறது நம்ம அதே தான் கையாளுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டுங்க, நாம் ஏதோ கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம் நினைப்போம். மாற்றி என்ன நினைப்போம்? உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க ரோட்டு மேலே போகலாம்னு நினைப்போம். ரோட்டு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருந்துட்டால் பரவாயில்ல, ரோட்டு மேலே நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். அதான் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடம் மாற்றம் ஏதோ நம்மளுக்கு சின்ன சின்ன சம்திங் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க மனசில். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இன்னும் அடு அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்த போது பூரம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் தான் என்ன பலன் கொடுப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த நாலு சம்மந்தப்பட்டதுங்க. அப்போ ஒன்று ஆறு சம்மந்தப்பட்டு அங்கே ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி படிப்புக்கு நம்ம வந்து நம்ம வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா சில பணம் கடன் கடனை வாங்குறது, அப்போ தாயார் மருத்துவ மருத்துவத்துக்கு நம்ம கடனை வாங்குறது, அப்போ தாயாரோட ஒரு சே சேவைக்காக நம்ம வந்து நம்ம க கடனை கடனை வாங்குறது, அதே மாதிரி நம்மளோட உடலுக்காக நம்மளோட சே நம்மளோட சுகப்போகத்துக்காக நம்ம கடனை வாங்குறது, நம்ம நிலைமை சமாளிக்கிறதுக்கு நம்ம கடன் வாங்குறது, அதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் கடனை வாங்கி நம்ம உடை நகை நப்பு இதெல்லாம் வாங்குறது, வண்டி வாகனம் மாற்றுறது, வண்டி வாகனம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடனை வாங்கி பண்ணுறது பெரு பெருசு இல்லைங்க. அதே மாதிரி இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்கும் வண்டி வாங்கினதுக்கோ, யாரும் வீடு கட்டுறதுக்கோ, வீடு வாங்குறதுக்கோ அதுக்காக கடன் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் போய் ஜாமீன் போடுறதோ பேச்சுவார்த்தை கொடுக்குறதோ கொடுக்காம இருந்தால் you are safe.
இத்தனை உங்களுக்கு நீங்கள் எல்லாம் அனைத்தும் பண்ணிக்கலாம், கடனை வாங்கிக்கலாம், உருட்டிக்கலாம். மற்றவங்களுக்கு நீங்கள் இது பண்ண போனீங்கன்னா மற்றவங்க கடன் உங்கள் கடன் ஆயிரும், அவங்க வண்டி கடன் உங்கள் கடன் ஆயிரும், அவங்க வீட்டு கடன் உங்கள் கடன் ஆயிரும். ஓகேங்களா? அவங்க ஃபேமிலி பிரச்சனை உங்கள் ஃபேமிலி பிரச்சனையாக மாறிடும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ அதனால் நம்ம பார்த்து சூதனமாக உஷாராக இருந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தப்பிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், த தாய் மாமனாக இருக்கட்டும், ஓகேங்களா, வேலை ஆட்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு விட்டு கொடுத்து அவங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் சிறப்பான பலனாக க கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரம் சாரம் இல்லைங்களா? அப்போ உத்தரம் நட்சத்திர சாரத்தில் உங்களை ராகு பகவான் இருந்தால் என்ன என்ன பலன் கொடுப்பாங்க? அப்போ புஷ்கர மாதம் வாங்குறாரு ராகு பகவான். ஓகேங்களா? அப்போ என்னென்ன நாலு டபுளாக சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாருங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் தாயாரை பற்றி உ உயர்த்தி பேசுவாங்க. இந்த உங்கள் தாயார் எப்படி தான் வாழ்ந்தாங்க தெரியுமா, உங்கள் தாயார் வம்சாவளியில் இந்த மாதிரி வாழ்ந்தாங்க, உங்கள் குடும்பத்தில் வந்த உங்கள் அம்மா அப்பா, உங்கள் அம்மா அந்த வழியில் வந்த நீ அப்படின்னு பேசக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீடாக இருக்கட்டும், வாசலாட்டி எல்லாம் வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உதவி கிடைக்கும். ஊர் பெரிய மனுஷனுங்க, பெ பெரிய மனுஷங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தப்பட்டு நம்ம ஒரு வீடாக இருக்கட்டும், வண்டியாக இருக்கட்டும், வாகனம் எதுவுமே நம்ம வந்து செய்யல. அவங்களோட ஒருங்கிணைப்பில், அவங்களோட தலைமையில், அவங்களோட உத்தரவில், அவங்களோட கருத்து கணிப்பில் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்குவோம். ஓகேங்களா? படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், ஓகேங்களா, அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்ம உடம்புக்கு மருத்துவம் பார்க்கணுன்னா கூட அவங்க அவங்க அணுகி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? பெருசாக பாதிப்பு இல்லாமல் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கொடுப்பனை, நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம உயர்கல்வியாக இருக்கட்டும், தாயார் விஷயம் விஷயமா இருக்கட்டும், அனைத்துலேயும் நம்மளுக்கு நல்ல ஒரு பாயிண்ட் அப் கிடைக்குங்க. அதாவது அரசு சம்மந்தப்பட்ட அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு அலுவலக அலுவலகத்து மூலியமாக நம்மளுக்கு தொடர்பு மூலியமாக நம்மளுக்கு வளர்ச்சி ஏற்படுங்க. ஒரு கடனுக்கு பெறுறது சரி, பணம் பெறுறது சரி, சலுகை எல்லாமே இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? பயணிச்சு போய் சிறப்புடன் வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.